ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் Eyebrow Thread பண்ணுறதுக்காக ஒரு மிஷின் ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேங்க. இந்த மிஷின் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. இதோட ரிசல்ட் இந்த வீடியோ எண்டில் நான் ஃபோட்டோவாக அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்களே செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. இதில் ஒரு குட்டி ப்ரஷ் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க, நம்ம ஹேரெல்லாம் உள்ளேருந்தா க்ளீன் பண்ணிக்கிறதுக்காக. இது வந்து சார்ஜிங் டைப்புங்கிறங்காட்டிக்கு ஒரு சின்ன கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, நம்ம சார்ஜ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதில் வந்து ரெண்டு விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஃபோர்ஹெட்டில் இருக்க ஹேர் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதில் லைட்டிங்கும் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, இது வந்து ஐப்ரோஸ் எடுக்கிறதுக்காக. நம்ம ஐப்ரோஸ் வந்து எப்படி எடுத்துக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ப்ராடாவா, தின்னாவா இல்லை ஸ்லிம்மாவா எப்படி எடுக்கணுமோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி இது எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு சவுண்டு வரும், உங்களுக்கு சவுண்டு நல்லா கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் அது ரோல் ஆகும். நம்ம வீட்லேயே நம்மளுக்கு வலிக்காமல் ஈஸியாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சுலபமாக இந்த மிஷினை வச்சு ஐப்ரோஸ் நம்ம த்ரெட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 250 அந்த ரேஞ்சு தான் வருது. ஒரு பேனா மாதிரி தான் இருக்குது, உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஆனால் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. நிஜமாக நான் இந்த அளவுக்கு இது வந்து ஒர்க் ஆகும், யூஸ் ஆகும், யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கல. ஜஸ்ட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்காக நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டை கொடுத்துச்சு. அதனால தான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த பாக்ஸில் தான் இது வந்து பேக் பண்ணி கொடுத்தாங்க. இதிலே ஃபுல் டீட்டெயில்ஸ் கவர் ஆயிரும், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இந்த வீடியோ எண்டில் நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்களே செக் பண்ணி பாருங்கள். Thank you.